என்னாச்சு சிங்கராஜாவுக்கு? என்னாச்சு?
என்னாச்சு சிங்கராஜாவுக்கு இப்ப என்னாச்சு? என்னாச்சு என்னாச்சு ராஜாவுக்கு என்னாச்சு?
நம்ம சிங்கராஜாவுக்கு என்னாச்சு?
நம்ம சிங்கராஜாவுக்கு என்ன ஆச்சு?
என்னாச்சு சிங்கராஜாவுக்கு? என்னாச்சு?
என்னாச்சு சிங்கராஜாவுக்கு இப்ப என்னாச்சு?
என்ன விஷயம்? சிங்கராஜா ஏன் வர சொன்னார்? என்ன விஷயம்? சிங்கராஜா எதுக்காக நம்மள வர சொல்லியிருக்காரு?
என்னடா விஷயம்? சிங்கராஜா திடீர்னு நம்மள வர சொன்னாராமே, என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
ஒருவேளை சிங்கராஜாவுக்கு உடம்பு சரியில்லையோ?
சிங்கராஜா இனிமே முயல் கறி சாப்பிட மாட்டாரா? சிங்கராஜா ஒரு வேளை சம்மர் ஹாலிடேஸ்க்கு வேற காட்டுக்கு போறாரா?
இல்ல இல்ல, சிங்கராஜா நம்ம எல்லாரையும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு எங்கேயோ கூட்டிட்டு போக போறாரே. ஒருவேளை சிங்கராஜா அடுத்த ராஜாவா அறிவிக்க போறாரோ?
இருக்கலாம் இருக்கலாம்.
அவர் என்னதான் முதல்ல கூப்பிட்டு உங்க எல்லாருக்கும் சொல்ல சொன்னாரு. ஒருவேளை என்னதான் அடுத்த ராஜாவா அறிவிக்க போறாரோ?
உனக்கு ரொம்ப தான் ஆசை. நம்ம சிங்கராஜா ரொம்ப ரொம்ப நல்லவர்.
அவர் வேற ஏதோ நல்ல விஷயம் வச்சிருப்பாரு.
நாளைக்கு போய் பார்க்கலாம்.